ஸோ இப்போ வந்து செந்தில் அப்படியே ஃபுல்லான் அவரை வந்து வில்லனாக காமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆரம்பத்தில் ஒரு புள்ளப்பூச்சி மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே திமிரு பிடிச்சவராக, கோவப்படுறவரா, மற்றவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்காதவரா, அவருடைய ஆசைக்கு குறுக்க யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவரா வந்து அவரை காமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் இப்போ என்ன பண்ணுறாரு, கோவப்படுறாரு. கோவப்பட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட, என்ன பெரிய ஓவராக பேசுறீங்க, இதை இந்த வீட்டில் என்ன எனக்கு பெரிய மரியாதை கிடைச்சா, நிம்மதி கிடைச்சா, சந்தோஷம் கிடைச்சா, ஒன்றும் கிடைக்கல, அடிமை மாதிரி தான் நடத்துனீங்கிற மாதிரி பேச பாண்டியன் கடுப்பாயிட்டார். நீ வீட்டை விட்டு போகிறேன்னா போடா, டேய் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க கோமதி டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா அப்படி பேசுகிற அப்படின்ட்டு. எல்லாருமே எதிர்த்து பேசாரா பேசாரான்னு சொன்னாலுமே அவர் கேட்குற மாதிரி ரெடியாக இல்லை. இதுக்கு நடுவில் மீனா வேணும்னே ஆஃபீஸ் போகாமல் ரோட்லேயே வெயிட் பண்ணுறாங்க பாண்டியன் வருவாருன்ட்டு. அவர் நீ என்னப்பா நின்றுட்டு இருக்க, ஆட்டோ வேணா பிடிச்சி தரேன்னா, இல்லை மாமா நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா, பேசுப்பா என்னப்பா அப்படின்னா, எனக்கு நிஜமாக அங்கே போகணும்னு எந்த எண்ணமும் கிடையாது. அவர் ஏன் இப்படி புரிஞ்சிக்காமல் இருக்காருன்னு எனக்கு புரியல. எனக்கு இங்கே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் ஏதோ மருமக வந்து பிரிச்சிட்டான்னு என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கும்போது, நான் உன்னை தப்பாக நினைக்கவே இல்லைப்பா, அவன் அப்படி தான் பண்ணுறான், அவனுக்கு மூளை அப்படி தான் குழம்பி போயிருக்குங்க, அதை பற்றி எனக்கு புரியுது. அவன் போயிட்டு திருப்பி பட்டு திரும்பி வருவான். ஆனால் அதுக்கு நடுவில் வந்து ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து நிற்காதான்னு நான் கோபத்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அந்த அவன் உடனே வந்து நான் ஏன் நிற்க போகிறேன், நான் வந்து இதுக்கப்புறம் வரவே மாட்டேன் அந்த பக்கம், நீங்கள் வேணால் என்னை பார்க்கறதுக்கு அங்கே வாங்கன்னு சொல்லி பேசிட்டான். ஆனால் அதெல்லாம் அவனுக்கு மட்டும் தான் பொருந்தும். நீ எந்த விஷயம்னாலும் மாமாட்ட வந்து சொல்லு, நான் உனக்கு எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறேன் பிரச்சனை என்னலாம் சொல்லிட்டு இவரே கூட நடந்து கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. அப்போ அவங்களும் வந்து நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. பேசும்பொழுதே வந்து அவனுடைய மனநிலை இப்போதைக்கு அப்படி இருக்குப்பா, ஆனால் அங்கே போன அப்புறம் தெரியும்பா அப்படிங்கிற மாதிரி இவரும் சொல்லிடுறாரு. இவங்களும் வந்து சரி ஓகே, அது நல்ல சொகுசான இடம் தான், இப்போதைக்கு வந்து அங்கே பக்கத்தில் ஆள்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் மாமாங்கிறாங்க. ஸோ இப்போ மீனா தனி கொடுத்தம் போகிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுது. ஸோ இப்போ இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டில் எல்லாரும் அப்படியே இடிஞ்சு போன மாதிரி கோமதி உட்காந்துருக்கும் பொழுது அவர் பேசாமல் இட்லியை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு செந்தில். உடனே ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அதுக்கும் வந்து கோவப்படுறாங்க. இப்போ திருப்பி என்னதுடா கோவப்படுறீங்க, என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் வந்து இப்போ செந்தில் திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை என்ன ஓவராக அம்மா ட்ராமா போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே ட்ராமாவா, நான் என்ன ட்ராமா போடுறேன்னாடா, இனிமேல் ஒரு வார்த்தை நான் உனக்காக ஏதாவது பேசுறேன்னா பார்த்துக்கோ, என் புருஷன் எனக்கு முக்கியம், அவரோட நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு கோவமாக உள்ளார போயிடுறாங்க. ஆனால் ஏன்னா அப்படி பண்ணுற அப்படின்னா வந்து இல்லை இல்லை அம்மா அப்படி வந்து என்னை புரிஞ்சுக்காமல் இருக்காங்க, அம்மா நினச்சா வீட்டுக்கு வரலாம் இல்லை, கிட்டக்க தானே இருக்குது அப்படின்னு செந்தில் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாவை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு உள்ளார போகிறாரு கதிர். அவங்க நீ போனால் கூட போடா, யார் வேணாலும் போனால் சரி, என் புருஷனோட நான் இருந்துப்பேன், எல்லாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்க, எல்லாரும் இப்படி நடந்துக்கிறீங்கல்ல அப்படின்னு இப்ப இன்னமும் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ செந்திலுடைய மனநிலையை பற்றியும் அவர் எடுத்திருக்க முடிவை பற்றியும் உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.